கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் நபரின் மோசமான செயல், பல வாகனங்கள் சேதம். கனடாவின் ஹமில்டன் பகுதியில் நபர் ஒருவர் வாகனங்களை சேதப்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. போலீசார் இது தொடர்பிலான குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். சுமார் முப்பத்தாறு வாகனங்களை குறித்த நபர் வாள் ஒன்றின் மூலம் தாக்கி சேதப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வாகன தரிப்பிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளன. வாகனங்களை தாக்கி சேதப்படுத்தியதுடன் மக்களை தம்முடன் சண்டைக்கு வருமாறு இந்த நபர் அழைத்ததாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முப்பத்து மூன்று வயதான நபர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.